Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கிறோம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காலை 11:09 வரை ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்படுது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆமாங்க, திருமணம் நடக்க வேண்டிய வயதில் யார் உங்க வீட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு திருமணங்கள் தொடர்பான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு மனதிற்கு விரும்பியபடி நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு மங்கள ஓசை உங்க வீட்டில் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு பிடித்தமான நல்ல வரன்கள், மிக பொருத்தமான வரன்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்குறீங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங்கான சில பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வசூலாகும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பழைய வகையில் வசூலாகிறதுனால அதிகமான மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டாகலாம். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. எனவே இதை நீங்கள் இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. இப்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகமும் இந்த தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நேரங்க. எனவே உற்சாகமாக இன்னைக்கு இருப்பீங்க. இந்த தினம் கூடுதலான சில சக்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு. உங்களது நண்பர்களுடன் நீங்கள் சில விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
சில ஃபங்க்ஷனில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் பணமும் செலவாகும் நண்பர்களே. ஸோ பணம் செலவாகிறதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையான செலவுகளை மட்டும் செய்வது நல்லது நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது நிதி பக்கமானது ரொம்ப வலுவாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கிறது. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதிலும் உங்களது குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை இன்றைய தினம் எளிதாக நீங்கள் கவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நிறைய உற்சாகம் அதன் மூலமாக பெறுவீங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதலருக்கான நேரத்தை நீங்கள் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சில அலுவலக பணிகள் காரணமாக, அவசர முக்கிய வேலைகள் காரணமாக போதுமான நேரத்தை கொடுக்க முடியாமல் போகலாம். அது மட்டும் உங்கள் காதல் வாழ்க்கையில் எனக்கு கொஞ்சம் டிராபேக்காக அமையும். கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நேரம் தான் ஒதுக்க முடியாது. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை உங்கள் பணிகளில் இன்னைக்கு கண்டிப்பாக காண முடியும். எனவே மிகச்சிறப்பாக உங்களது அலுவலக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது செல்ல பிராணிகள் இடத்துல நீங்க விளையாடும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல காயம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் சந்தேக உணர்வோடையே பார்த்துட்டு இருக்கிறதை நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. யாரையும் கண்மூடித்தனமா நம்பக்கூடாது. ஆனா எல்லாருமே வந்து சந்தேக உணர்வோடையே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நோயாக மாறிவிடும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் பெருகும்னு சொல்லலாம். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுடைய முதலாளி வந்து அல்லது உங்களது உயர் அதிகாரிகள் உங்களது வேலையுடைய தரத்தை பாராட்டி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் பாராட்டுகள் குவியும்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். குடும்ப உறுப்பினரிடம் உட்கார்ந்து பேசி உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் நண்பர்களே. நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. நல்ல நேரம் காத்திருக்கு. சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கூடுதல் சக்தி இருக்கும். இன்னைக்கு ஏதாவது விருந்துல போய் கலந்துக்கும் பொழுது மட்டும் செலவுகளை மட்டும் நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நீங்க உங்க பார்ட்டியை நீங்க சிறப்பாக இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க நண்பர்களை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணி சில பார்ட்டிகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நிறைய பேர் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு பார்ட்டிக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து அதன் மூலமாக பிரபலமானவராக மாற முடியும். இன்றைய தினம் நல்ல புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களை வீட்டில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய ஒரு நாள். அதற்கான முயற்சிகள் கைகூடும் நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக நீங்கள் இன்றைய தினம் வெளிர் சிகப்பு, லைட் ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. அது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும் நண்பர்களே. நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கியில் வசூலாகுங்க. அதனால் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். சில பேருக்கு கடன் தொல்லைகளை போக்கிக் கொள்ளக்கூடிய அல்லது குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் நண்பர்களே. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. பழைய பாக்கியில் வசூலாகும், பயணங்கள் சாதகமாகும் ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் செல்ல பிராணிகள்கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும் நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை, அதிலும் கடன் தொடர்பான நிதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள்ங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உறவுகளை சிறப்பாக பேணி காப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நிம்மதி பெருகும் நாள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க செல்ல பிராணிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நீங்கள் விரும்புறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உயரதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய வேலையின் தரம் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இயற்கையாக அமைஞ்சிருக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சிந்தனை வளம் பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.